செவ்வாயினுடைய கர்மப்பதிவு. ஓகேங்களா? செவ்வாயினுடைய கர்மப்பதிவுல வந்து என்ன வித்தியாசமான ஒரு நூதனமான ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் வந்து கோவத்துக்கு கடவுளுங்க. கோவத்துக்கு கடவுள். செவ்வாய் வந்து வேகத்துக்கு கடவுள். செவ்வாய் வந்து அவசரத்துக்கு கடவுள். நம்ம சொல்கிறோம்ல, ஆனால் அவசரத்துக்கு பிறந்தவனே எதுக்கு இப்படி பூச்சிக்கிட்டு இருக்க, இன்னும் ஒரு செகண்ட் நீ பொறுமையாக இருக்க மாட்டியா? இந்த பொறுமை இல்லாமல் இருக்கிறதுக்கு காரகத்துவமான கிரகம் யாருன்னா செவ்வாய். ஓகேங்களா? அப்போது இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்டு பிறந்தவர்கள் 4 நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். அது யார் 4 நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். நல்லா கவனிங்க, கார்த்திகை நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், இறைவதி என்கிற ரேவதி நட்சத்திரம். இப்போது இந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு டிப்ஸு என்னென்னா, அவங்களுடைய கர்மாவுக்கான டிப்ஸு என்ன அப்படின்னா, இதை வந்து இந்த டிப்ஸை சொல்கிறதுனால நம்ம வந்து அதுக்கு தகுதி வாய்ந்தவமா ஆளா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா என்ன சொல்கிறதுன்னா, நான் இப்போ சொல்லும் போதே நான் இதை ஏன் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். செவ்வாய் கர்ம பதிவு யார் யாருக்கெல்லாம் இருக்குதோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கோவத்தை குறைச்சிக்குங்க, உங்களுடைய டென்ஷனை குறைச்சிக்குங்க, உங்களுடைய கோவத்தை குறைச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஆனால் இது சொல்லும் பொழுதே எனக்கும் தெரியும் அது ரொம்ப கடினம், அது முடியாதுன்னு சொல்லிட்டு. என்ன எதனால் முடியாது அப்படின்றத நான் சொல்கிறேன். யாரை வந்து கோவப்படுத்தக்கூடாதோ, யாரை அப்படியே கொளுத்துனா உடனே எரிவாங்களோ, நம்ம ஆட்களுக்கு என்ன பழக்கம், ஒருத்தவங்க கொளுத்துனா உடனே எரிவாங்கன்னா அவங்கள அப்பப்போ கொளுத்தி கொளுத்தி பார்க்குறதுன்னு நம்ம ஆளுங்களுக்கு பழக்கம். இந்த செவ்வாய் கர்மா சம்மந்தப்பட்ட ஆட்கள் இருக்காங்க பாருங்க, மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கார்த்திகை பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, இவங்களை டென்ஷன் ஆக்கி பார்க்கறது தான் இந்த சுற்றி இருக்கிற ஆட்களுக்கு வேலையே. ஒப்பலாக சொல்கிறேன், இந்த 4 நட்சத்திரக்காரர்களை டெம்ப்ட் பண்ணி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இரிட்டேட் பண்ணி பார்க்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? கோவன்றது எப்படி சார் உருவாகும்? ஒரு இரிட்டேஷனால தான் உருவாகும். நம்ம வந்து ஏதோ ஒரு அவசர கதியில் இருப்போம், டக்குன்னு ஒரு வேலைக்கு போனோம், அந்த நேரத்தில் நிப்பாட்டி பொறுமையாக ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப போட்டுட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இவங்களுடைய அந்த வேகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேகத்துக்கு நடுவில் ஒரு வேக தடையாக சுற்றி இருக்கிறவங்க வந்து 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 ஏதாச்சும் ஒரு விஷயத்தை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது, இவங்களுக்கு பிடிக்காத ஏதாச்சும் ஒரு டாப்பிக்காக ஆரம்பிக்கிறது, இவங்களுக்கு பிடிக்காத ஏதாச்சும் ஒரு வேலையை பண்ணுறது, பண்ணிட்டு என்ன பண்ணிடுறது, அதை அவங்க மேலே திணிக்கிறது, நீ இதை ஏற்றுட்டு தான் ஆகணும், நீ இதை பண்ணிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு. அதாவது எந்த விஷயத்தை அவங்களால பொறுத்துக்கவே முடியாதோ அந்த விஷயத்தை நீ பொறுத்துக்கோன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இப்போ இதனால் ஒரு டென்ஷன் உருவாகும் பார்த்தீங்களா? இந்த டென்ஷனும் இந்த புகைச்சலும் தான் செவ்வாய் கர்மாக்கான வீக்னஸ். ஓகேங்களா? அதுலேயும் செவ்வாய் கர்மா சம்மந்தப்பட்ட இந்த 4 நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க கிட்ட பயன்படுத்தவே கூடாத ஒரு வார்த்தை என்னன்னு தெரியுங்களா? ஏன்ப்பா இப்படி டென்ஷன் ஆகிற? சில பேர் கேட்போம் தெரியுமா, என்ன என்ன எப்போ பார்த்தாலும் ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய அந்த கோவம் இருக்குது பாருங்க, அந்த கோவமும் அந்த பிபியும் 100 மடங்கு ஷூட் ஆகும்.
எப்போவுமே இந்த sevvai karma சம்மந்தப்பட்டவங்களை கோவப்படுத்துகிற ஒரு முக்கியமான வார்த்தை என்ன தெரியுமா? ஏன் இப்படி கோபப்படுகின்றாய் அப்படின்ற வார்த்தையை அவங்ககிட்ட பயன்படுத்தவே கூடாது. ஆனால் சுற்றி இருக்கிற எல்லாரும் அந்த வார்த்தையை தான் அவங்ககிட்ட பயன்படுத்துவாங்க. என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, இவங்க கோவப்படுற மாதிரி ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சிருவாங்க. செஞ்சுட்டு ஏன்ப்பா கோவப்படுறேன்னு கேட்டால் எப்படி இருக்கும்? ஓகேங்களா? சரி, இப்போ நான் யாருக்கு அட்வைஸ் பண்ணுறேன்னா, சுற்றி இருக்கவங்களுக்கு கிடையாது, sevvai karma கொண்டவங்களுக்கு தான். இந்த நிகழ்வுகள் இருக்கு இல்லையா, சுற்றி இருக்கிற ஆட்கள்லாம் நம்மளை எப்போ பாரு டென்ஷன் பண்ணுறது, நம்மளுடைய உண்மைக்கு எப்போ பாரு சோதனை வந்துக்கிட்டே இருக்கிறது, நம்ம வேகமாக ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும்னு நினைக்கிறோன்னா அந்த வேகத்துக்கு ஒரு தடை விதிச்சுக்கிட்டே இருக்கிறது, இது எல்லாத்தையும் உங்களால் வாழ்க்கையில் அவாய்ட் பண்ண முடியுமானா எழுதி வச்சுக்கோங்க, பத்திரத்தில் கூட எழுதி வச்சுக்கோங்க. இதை உங்களால் ஜென்மத்துக்கு அவாய்ட் பண்ண முடியாது. வேற என்ன சார் வழி அப்படின்னா, இந்த சூழலுக்கு பழகிறது தான் வழி, வேற வழியே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் நம்மளும் இந்த சூழலுக்கு பழகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி இந்த சூழலுக்கு பழகிறது தான் வழி ஒன்று. ரெண்டாவது, இப்போ அவங்கள சுற்றி இருக்கவங்களுக்கு என்ன அட்வைஸ் அப்படின்னா, செவ்வாய்கிட்ட இருந்து நீங்கள் அடி வாங்காமல் இருக்கணும், sevvai karma சம்மந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட இருந்து மிதி வாங்காமல் இருக்கணும், அடி வாங்காமல் இருக்கணும், கடி வாங்காமல் இருக்கணும்னா முதல்ல அவங்கள டென்ஷன் பண்ணுறதை முதல்ல நிறுத்துங்க. ஓகேங்களா? அவங்க வேலையை அவங்க ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. செய்யலையா பொறுமையாக சொல்லுங்கள். அவங்களுடைய ஃப்ரீ டைம் பார்த்துட்டு ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேசுங்க. வந்து ஏதாச்சும் ஒரு முக்கியமான வேலையில் இருக்கும்போது குறுக்க போயிட்டு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை பேசிகிட்டு இருக்கிறது, ஒரு ஆள் அவசரத்தில் இருக்கும்போது அதை புரிஞ்சிக்காம நீ வந்து பொறுமையாக என்னோட பொறுமைக்கு நீ வான்ற மாதிரி பேசுறது, அந்த மாதிரி வேலைகளை வந்து செய்யக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, செவ்வாய் கர்மாவை வந்து அணுகிற விதம்னு ஒன்று இருக்குது. என்ன அணுகணும்னா, sevvai karma எப்படி தெரியுங்களா, இப்போ நீங்கள் கேள்வி கேட்டால் இப்போயே பதில் வரணும். அதாவது நான் ஈவினிங் படத்துக்கு போகிறேன், வரியா இல்லையா அப்படின்னு கேட்டால், ஈவினிங் படத்துக்கு இப்படி யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், சரி நீ வரவே வேணாம் நானே போய்க்கிறேன் அப்படின்னு செவ்வாய் நவுந்துருவார். அவங்ககிட்ட கேள்வி கேட்டால் உடனே பதில் வரணும். ஓகேங்களா? ஒன்று வரேன்னு சொல்லணும், இல்லைனா வரலன்னு சொல்லிடணும். அதுக்கு கொஞ்சம் தான் டைம் இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படிம்பாங்க. யோசிச்சு சொல்கிறதுக்குள்ளே அங்கே டிக்கெட்டும் இருக்காது, அங்கே படமும் இருக்காது, நான் பாட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி, இது வந்து ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இதில் நம்மளோட sevvai karma சம்மந்தப்பட்ட ஆட்கள் மாற்றிக்க வேண்டியது என்னென்னா, ரொம்ப அவசரப்படுறது, ரொம்ப கோவப்படுறது, அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. செவ்வாய் கர்மாவை சுற்றி இருக்கிற ஆட்கள் வந்து மாற்றிக்க வேண்டிய விஷயம் எதுன்னு தெரியுங்களா? முடிஞ்ச வரைக்கும் அவங்கள டென்ஷன் ஆக்கிறத தயவு செஞ்சு விட்டுருங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அவங்கள டென்ஷன் ஆக்குறீங்களோ, எந்த அளவுக்கு அவங்களோட வயிற்றுச்சலை கொட்டிக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு நீங்கள் அவங்களோட செவ்வாய் கர்மாவும் உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஏற்கனவே தொட்டா பற்றிக்கிற டைப்பு நீங்கள் வந்து போயிட்டு இருக்கிறதுல இன்னும் எண்ணெய் எல்லை எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னும் அவங்களோட செவ்வாய் கர்மாவை நீங்கள் இன்னும் ஜாஸ்தி பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அதனுடைய விளைவுகளை நீங்கள் அனுபவிக்க நேரிடும். முதல் டிப்ஸே முடிஞ்ச வரைக்கும் இந்த யோகா, மெடிடேஷன் அந்த மாதிரி விஷயங்களை ப்ராக்டிஸ் பண்ணுறது, தன்னுடைய கோபத்தை முடிந்தவரை தணித்துக் கொள்வது, முடிந்தவரை கொஞ்சம் பொறுமையை வளர்த்து கொள்வது. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த செவ்வாய் கர்மாக்கான டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வேகமாக இருக்கிறீங்கிறதுக்காக உலகம் ஃபுல்லாக வேகமாக இருக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. கரெக்டு தானே?
ஆமாம், நீங்கள் 9 மணிக்கு போக வேண்டிய இடத்துல நீங்கள் 7 மணிக்கே தொடர்ந்து போய் உட்காந்துட்டீங்க அப்படின்றதுக்காக 9 மணிக்கு உங்களுக்கு திறக்க வேண்டிய கதவு 7 மணிக்கே திறக்கணும்னு அவசியம் கிடையாது. கரெக்டு தானே? அவன் 9:30 கூட திறப்பான். ஏன்னா அது அவனுடைய கடை, அவனுடைய கதவு, அவனுடைய ஆஃபீஸ். ஓகேங்களா? நீங்கள் அங்கே போய் அதிகாரம் பண்ணிட்டு இருக்க முடியாது. நம்மளுடைய வேகம், மிதமிஞ்சிய வேகம், அவசரம் மற்றும் கோபத்தால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களை காயப்படுத்துறதை நிறுத்தணும். ஒன்று. செவ்வாய் கர்மாவை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்ன அட்வைஸ்னா, முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய அவசரத்துக்குள்ளேயும் கோபத்துக்குள்ளேயும் போகாமல் இருக்கிறது. அதை வந்து செய்யாமல் இருக்கணும். இதை செய்யாமல் இருந்தாலே இந்த கர்மானுடைய பேலன்ஸ் கரெக்டாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இது இல்லாமல் வேறு ஏதாச்சும் இந்த செவ்வாய் கர்மாவை கொண்டவர்கள் ஏதாச்சும் ஒரு சர்வீஸ் மூலியமாக அவங்களுடைய கர்மாவை குறைச்சிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால், உங்களால் முடிஞ்சால் உங்கள் நண்பர் வட்டாரத்துலேயோ அல்லது அஃபிஷியல் ஃப்ரெண்ட்ஸ் வட்டாரத்துலேயோ குடும்ப வட்டாரத்துலேயோ யாராச்சும் வீடு கட்ட போகிறாங்க அல்லது இடம் வாங்க போகிறாங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி அசையும் சொத்து அசையா சொத்துல முதலீடு பண்ண போகிறாங்க அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணலான்னா, அவங்க வாங்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி கரெக்டாக, எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்குதா, அந்த ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு ஒர்த்தா அப்படின்றத சரி பார்த்து கொடுக்கறதுலேருந்து அவங்க கட்டுற வீடு வந்து குவாலிட்டியாக இருக்கா, என்னென்ன மாதிரி விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணால் அவங்க சீப்பாகவும் வீடு கட்ட முடியும், அதே சமயம் நல்ல குவாலிட்டியாகவும் வீடு கட்டி கொடுக்க முடியும். அந்த மாதிரி அவங்க ஒரு வீடு கட்டமைக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு இல்லத்தை கட்டமைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு தார்மீக சப்போர்ட் அல்லது தார்மீக உதவி எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு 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 வந்து செவ்வாயினுடைய கர்மானுடைய வீரியம் குறையும். ஒன்று. இது இல்லாமல் செவ்வாய் கர்மாவை குறைக்கிறதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. வேலை இல்லாதவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வேலை வாங்கி கொடுக்கறது, அல்லது அவங்களுடைய ரெசியூமை யார் ஏதாச்சும் ஒரு கம்பெனிக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுறது. வேலை இல்லாமல் வேலை கிடைக்காமல் ஒரு பட்டதாரியாக இருக்கிறார், அவருக்கு வேலை கிடைக்கிறதுக்கு முடிஞ்சால் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ உங்களால் என்ன ஒரு சின்ன ஒரு உதவி செய்ய முடிஞ்சது அப்படின்னா அது இந்த செவ்வாய் கர்மாவுக்கு மிகப்பெரிய உபகாரம்.